Hi friends, MANDAPAM MEENAVAN. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாமாவோட நாட்டுப்படகு வந்து கடலுக்கு போயிட்டு வருது, அதாவது சுத்து வலைக்கு போயிட்டு வருது. வாங்க என்னென்ன மீன் பிடிச்சிருக்கோன்னு பார்ப்போம். கரையை ஓடி வந்துக்கிட்டு இருக்கு. ஆட்கள்லாம் போனது தான் பாருங்க. ஆனால் மீனை வந்து ஆல்ரெடி முன்னாடியே கொண்டு வந்துட்டாங்க. மீன் வந்து இந்த சின்ன நாட்டுப்படகுல வரும், ஆட்கள் இல்லாமல் வலை இல்லாமல் அந்த நாட்டுப்படகுல வரும் பாருங்கள். எத்தனை பேர் போயிட்டு வராங்கன்னு பாருங்கள். இதில் ஒரு 6 பேர்கிட்ட இருக்காங்க, இதில் ஒரு 3 பேர்கிட்ட போயிருக்காங்க. மொத்தம் ஒரு 9 10 பேர்கிட்ட போயிருக்காங்க. இவங்க நம்ம மாமா, இவங்க சம்மாட்டி, இவங்க தான் ஒரு கேப்டன் கூட சொல்லலாம். இவங்க சொல்கிறது தான் அந்த 10 பேரும் கேட்கணும். வாங்க என்ன மீன் பிடிச்சிட்டு வந்திருக்காங்கன்னு பார்ப்போம். அவங்க பிடிச்சிட்டு வர்றது எல்லாமே அருமையான மீன் தான். எல்லாமே கல்லுக்குள்ள உள்ள மீன்.
எங்கே இருக்கேன்னு சொன்னா தானே வர முடியும்.
பாருங்க, ஓரா, இதை வந்து வலியன் ஓரான்னு சொல்லுவோம். இது எல்லாமே பாறை, மஞ்சப்பாறைன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி அந்த அளவுக்கு பாடு இல்லைன்னு நினைக்கிறேன். இது எல்லாமே பாறைக்குள்ள உள்ள மீன். மீனை தனித்தனியாக பிரிக்கிறாங்க. பாறை மீன் தனியாக, ஓரா மீன் தனியாக. அவங்க அவங்களுக்கு குழம்புக்கு தான் வரும் போல். இந்த மீனுக்கு டிமாண்டும் ஜாஸ்தி. வாங்க அந்த மீனை என்ன செய்கிறாங்கன்னு, எப்படி வெயிட் போட்டு எப்படி வியாபாரிக்கிட்ட கொடுக்குறாங்கன்னு பார்ப்போம். பாருங்கள், எல்லாமே பாறை மீன் தான். ஒரு கிலோ எப்படியும் ஒரு 500 ரூபாய்க்கு மேலே தான் போகும். மீன் சின்னதாக இருந்தாலும் டேஸ்ட் அருமையாக இருக்கும். மொத்தமே ஒரு 30 கிலோவுக்கு தான் இருக்கும் போல் மீன். அந்த அளவுக்கு பாடு இல்லை. இவங்களோட தொழிலை பற்றி சொல்லணும்னா சுத்து வலை தொழில். அதாவது காலையில் ஒரு 5 மணிக்கே கிளம்பிடுவாங்க. கிளம்பி எந்த இடத்துல வந்து மீன் இருக்குன்னு பார்ப்பாங்க. மீனை வந்து மேலோட்டமாக பார்த்துருவாங்க. மீனை மேலோட்டமாக பார்த்ததுக்கப்புறம் தான் வலையை வந்து தண்ணிக்குள்ளே இறக்குவாங்க. இதில் நிறைய வகையான தொழில் இருக்குது. அதில் இது ஒன்று.
அவ்வளோதான், மீன் எல்லாத்தையும் பொறுக்கிட்டாங்க பாருங்க. ஒரு 25 கிலோ கிட்ட பாறை மீன் இருக்கு. அப்புறம் ஒரு 5 கிலோ 6 கிலோ கிட்ட ஓரா மீன் இருக்கு பாருங்க. வலிய ஓரா, ரொம்ப டேஸ்டான ஓரா. இந்த ஓரா விட இந்த பாறை தான் விலை அதிகம். ஆனால் டேஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஓரா தான் அவ்வளோ அருமையாக இருக்கும். ஆனால் விலை கம்மி. விலை கம்மியானது காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதில் வந்து விஷத்தன்மை உள்ள முள்ளெல்லாம் அதிகமாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கவுச்சி, அதாவது வெடுக்கு வந்து ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் அது வந்து விலை கம்மி. இதில் வந்து முள் இருக்காது, டேஸ்ட்டும் அவ்வளோ அருமையாக இருக்கும். அதனால் இது வந்து விலை ஜாஸ்தி. இதை எப்படி கரையை கொண்டு போகிறாங்கன்னு பாருங்கள்.
இப்போ ரெண்டு வாரம் இருங்க.
அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம MANDAPAM MEENAVAN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒரு 5 நிமிஷத்தில் எப்படியுமே கூட்டம் கூடிரும். கூட்டம் கூடி ஆள் ஆளுக்கு கறிக்கு வாங்கிட்டு போக ஆரம்பிச்சிருவாங்க. பாருங்கள் எத்தனை பேர் நிற்கிறாங்கன்னு. ஆனால் இந்த பாறை மீனை வந்து வியாபாரிக்கிட்ட கொடுக்க போகிறாங்க. இந்த ஓரா மீனை வந்து கறிக்கு பங்கு வைக்க போகிறாங்க. எப்படி பங்கு வைக்கிறாங்கன்னு பாருங்கள். பொதுவாக நாங்கள் குழம்புக்கு கொண்டு போகிறது எல்லாமே ரொம்ப அருமையான மீனை தான் கொண்டு போவோம்.
அப்படியே பக்கத்தில் ஒதுக்கிட்டு ஒதுக்கிட்டு பக்கத்தில் வச்சுக்கிடுங்க.
குழம்புக்கு மீனை எப்படி பங்கு வைக்கிறோம்னு பாருங்கள்.
கஜா, உனக்கு வர வேணுமா? எடுத்து போடவா? ஒரு நாளில் மானான்னு சொல்லிடுறாரு. ஆ, ஓனர்காரன் கேட்டால் இங்கே கம்மியாக இருக்குதா நாளைக்கு ரவைக்கு சுட சுட காய்ச்சி சாப்பிடணும். இப்போ எனக்கு வச்சாலும் வச்சுருக்குங்க.
அதில் ஒரு பங்கு
இருக்கு முறைமே அதை காணுங்களா?
ஏய், இந்த நாளைக்கு அங்கே போயிடா.
எங்க?
அங்கே ரெண்டு கிடக்கா இருக்கு.
வெயிலண்டு ஒன்றும் தெரில இருக்கு அஸ்கர் காக்காக்கு.
ஏண்டா பக்கம் பக்கமாக கிடக்கா?
இடத்த தள்ளி.
இப்போ எல்லாத்துக்கும் 3 வந்துருச்சா? சரி, இதுல ஆரம்பி.
என்ன இருக்கு மீன்?
அதுலேருந்து தான் ஆரம்பிக்கிறாரு.
கரெக்டாக வச்சுட்டேப்பா வரிசையில்.
சரியா, இப்போ ஆளுக்கு 4 தான் கையில் பிடிங்க. இது வராது.
இதில் எத்தனை வந்திருக்கு?
அதில் 5 வச்சிருக்கு.
வந்திருக்கு. ஒதுக்குங்க, எதில் குறையுதுன்னு பாருங்க.
அதில் வைக்கலாம்.
இதில் வைக்கல.
என்னன்ற அவங்க வைக்கிற? அதனால மூணு இருக்கு, அவள ஒண்ணுல ஒன்று வச்சிருக்கேன், உள்ள ரெண்டு வச்சிருக்கேன்.
இது பங்கு கிடையாது.
இது பங்கு கிடையாது, சும்மா.
யாராவது பெரிய குடும்பத்தாளுக்கு ஒன்று ஒன்றா கூட கொண்டு போங்க.
இந்தா, அள்ளி போடுதுல.
அவ்வளோதான், பங்கு வச்சு முடிச்சாச்சு.
பங்கு வச்சு முடிச்சாச்சு.
ஏதாச்சும் அள்ளி போடு.
மொத்தம் ஒரு 8 பேர்கிட்ட போயிருக்காங்க. 8 பேருக்கும் பங்கு வச்சாச்சு.
இருடா, நாலு உரத்து இருக்கு. போடுறா, அதை போடுறா. எங்க வீட்டுல 20 இருக்கு.
ஆளாளுக்கு ஒவ்வொரு பிளாஸ்டிக் பையில அள்ளுறாங்க.
இதில் எடுத்து போட, ஏதாச்சும் ஒன்று எடுத்து போட இருக்கிறேன்.
என்ன ஊங்கிறியே?
ஒரு கவர் இருந்தால் எடுத்து போடா. இருக்கான் இருக்கான். ஒரு கவர் இருந்தால் எடுத்து போய் இல்லை. இது என்ன செய்ய போகிறேன்?
பைக்கில் திறந்து அள்ளி போடுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. இந்த மாதிரி கடல் சம்மந்தப்பட்ட இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
அமுக்க அமுக்கிக்கிறங்க.